பழனிமலை அடிவாரத்தில் பல ஆண்டுகளாக இருந்த குடியிருப்புகளை அகற்றும் பணி நடைபெற்றது. தாங்கள் வசித்து வந்த வீடுகள் இடிக்கப்படுவதை பார்த்து பெண்கள் கண்ணீர் விட்டு அழுதது பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலை அடிவாரத்தில் மேற்கு கிரி வீதியில் அண்ணா செட்டிமடம் என்ற இடம் உள்ளது. இப்பகுதியில் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக பல குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கிரி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கில் அண்ணா செட்டிமடம் பகுதியில் குடியிருக்கும் 140 குடும்பங்களுக்கு மாற்று இடம் வழங்கிவிட்டு ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து வருவாய்த்துறையினர் குடியிருப்பு வாசிகளுடன் கடந்த சில மாதங்களாக பேச்சுவார்த்தை நடத்தினர். இதைத் தொடர்ந்து 139 குடும்பங்களுக்கு பழனியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாத்தா நாயக்கன்பட்டியில் தலா 1.5 சென்ட் இடம் வழங்கி கால அவகாசம் வழங்கப்பட்டது. கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் நேற்று அனைவரும் தங்களது வீடுகளை காலி செய்தனர். தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் இன்று அதிகாலை முதலே வருவாய்த்துறை, திருக்கோவில் நிர்வாகமும் இணைந்து போலீசார் உதவியுடன் 10ற்கும் மேற்பட்ட JCB வாகனங்களை கொண்டு ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் பழனிமலை அடிவாரத்தில் படிப்பாதை அருகில் பல ஆண்டுகளாக இயங்கி வந்த பிரபல தனியார் பஞ்சாமிர்த கடையான சித்தநாதன் பஞ்சாமிர்த கடையும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடித்து அகற்றப்பட்டது. குடியிருப்புகளை அகற்றும் போது குடியிருப்பு வாசிகள் தடுத்து இடையூறு செய்யலாம் என்பதால் முன்னெச்சரிக்கையாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பழனி மலை அடிவாரத்தில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இடித்து அகற்றும் பணி நடைபெற்ற போது பல ஆண்டுகளாக குடியிருந்தவர்கள் சாலை ஓரத்தில் இன்று கண்ணீர் விட்டு அழுதது பரிதாபத்தை ஏற்படுத்தியது. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.